கருப்பன் பேசுறேன் என் மக்கா. இந்த கருப்பனின் துணை கொண்டு உன் வாழ்வில் வேண்டிய அனைத்தையும் பெற்றுவிடு. துணையாக உனக்கு என் அருவாள் வந்து நிற்கும். ஒரு மனிதனின் வெற்றி என்பது நீ மற்றவரை பின்பற்றி வாழாமல் உன்னை உருவாக்கு. உனக்குள் இருக்கும் என்னை உணர்ந்து வெளிப்படைய செய்கிறாய். நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவர்களின் மனதை கவர்வதை விட அவர்களுக்கு உண்மையாக நடக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு கூற வேண்டும். பிள்ளையே, நீ கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் எழுத்தின் மூலமாக அவர்களை சென்றடையும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு நடந்தே தீரும். உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எழுத்தின் மூலமாக அவர்களை சென்றடைந்து அவர்களுடைய நேர்மறை எண்ணங்களை தூண்டி அது நிச்சயமாக பலிக்கும். ஒவ்வொருவரின் கர்மவினையின் பலனை பொறுத்து உடனேயோ அல்லது என்றாவது ஒரு நாளோ நிச்சயமாக நடக்கும். பிள்ளைகளுக்காக அப்பன் கருப்பன் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, உன் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் இந்த அப்பன் கருப்பனை மனதில் வைத்து உன் பணிகளை செய்து முடித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றம், உன் உடல் ஆரோக்கியம், உன் குடும்பத்தினர்களின் மொத்த மகிழ்ச்சி அனைத்தும் உன் கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன் தூய பக்தியால் உன்னோடு உனக்குள் இருந்து உன்னை ஓட்டம் பெற செய்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ செய்யும் வேலையில் விடாம முயற்சி, அதில் முழு ஈடுபாடு, என்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் என் அப்பன் கருப்பனின் செயல் என்ற உன் எண்ணம், இது அனைத்தும் தான் உன்னை சரியான பாதையில் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறது. உன் முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டை போட யாராலும் முடியாது. ஏனென்றால் உன்னுடன் கூட இருப்பவன் உன் அப்பன் கருப்பன். என் பிள்ளையே, உனக்கு உன் வாழ்க்கை துணையை பற்றி சொல்கிறேன், கேள். உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த உயிர்படும் வேதனை உனக்கு புரிகிறதா? உன்னையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தெரியாது. அந்த உயிர் தன் குடும்ப கஷ்டத்திற்காக வெளியில் படும் அவமானங்களும் வேதனைகளும் தன் குடும்பத்திற்கு தெரியக்கூடாது என்பதற்காக, தன் குடும்பத்தின் எதிர்கால நலனுக்காக அந்த உயிர் படும் துயரங்களை நான் அறிவேன். வேலை செய்யும் இடத்திலும் வெளியிடங்களிலும் தன் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் உள்ளுக்குள் அழுது கொண்டு வாழும் அந்த உயிருக்கு தன் குடும்பத்தில் மன நிம்மதி இல்லை என்றால் அது எங்கு செல்லும்? சற்று அனுசரித்து செல் அன்பு பிள்ளையே. மனம் ஒத்துப் போகாமல் இன்று பிரச்சனைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். என் நாமத்தை சொல்லி மனம் அமைதிப்படுத்திக் கொள். கூடிய விரைவில் எல்லாம் சரியாகிவிடும் என் மக்கா.